வணக்கம். மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். இன்றைக்கு என்னோட கதைக்கிறதுக்கு 3 குட்டீஸ் வந்திருக்கணும். இந்த 3 பேரில் முதலாவது யாரோட கதைக்க போறேன் அப்படின்னு சொன்னா நல்ல புதுசு புதுசுன்னு உங்களோட வந்திருக்கிறா. என்ன பேர் பிள்ளைக்கு?
கம்சன்.
கம்சவி. கம்சவின் அப்பாவுக்கு என்ன பேர்?
லெனின்குமார்.
ஓகே, வீட்டை வேறு யாரெல்லாம் இருக்கணும் கம்சவி வீட்டை?
அப்பா, நான், சின்னக்கா, அம்மா, பெரியக்கா.
ம் ம் சின்னக்கா பிள்ளைக்கு அடிக்கிறவாவோ பேசுகிறவாவோ என்ன செய்கிறவா சின்னக்கா?
சின்னக்கா என்னோட ஓடி பிடிச்சு விளையாடுவா.
அடடா, பிள்ளையோட விளையாடுறவாவோ. எத்தனை வயசு பட்டுக்கு? 3 வயசோ? நர்சரி போகிற நீங்களோ? யாரோட போகிற நீங்கள் நர்சரிக்கு?
அப்பாட.
அப்பாவோட போகிற நீங்களோ? உங்களோட டீச்சருக்கு என்ன பேர்?
மிடு மிஸ்.
என்ன செய்கிறவா டீச்சர் பிள்ளைக்கு?
சாப்பாடு தருவா.
என் சாப்பாடு தரவாவோ? ஊர் என்ன தரவா? பாட்டு சொல்லி தரவாவோ டீச்சர்? என்ன பாட்டு சொல்லி தரவா?
Johnny Johnny
Johnny Johnny சொல் பாடி காட்டுங்க பாப்போம் எனக்கு.
Johnny Johnny yes papa, eating sugar no papa, open your mouth.
ம் ஹா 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 telling lie no.
Telling lies.
Ah open your mouth. எல்லாம் விட்டாச்சு விளையாடி விளையாடி. என்ன விட்டு குழப்படியோ நீங்கள்? அப்போ
யக்ஷிர விளையாடினான்.
ரொக்ஸியோட விளையாடுனீங்களோ? அதார் அது ரொக்ஸி?
எந்த யக்ஷி?
பிள்ளைங்க ரொக்ஸியோ? என்ன விளையாடுனீங்க ரொக்ஸியோட?
யக்ஷி வாய்.
ம் உங்களோட நாய்க்குட்டிக்கு பேர் ரொக்ஸியோ? நாய்க்குட்டியோட விளையாடுனீங்களோ நீங்கள்? கடிக்காத உங்களோட நாய்க்குட்டி? யார் சாப்பாடு வைக்கிறது நாய்க்குட்டிக்கு?
அம்மா.
அம்மா. நீங்க என்ன செய்யற நீங்கள் அப்ப?
நான் யக்ஷிட விளையாடுவேன்.
விளையாடுறது மட்டும்தான் நீங்கள். என்னம்மா? சரி, பிள்ளைக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
எரிச்சியும் சோறும்.
இறைச்சியும் சோறும். என்ன இறைச்சி அம்மா சமைச்சு தரவா பிள்ளைக்கு? வெள்ளையா சமைச்சு தருவாவோ உரைப்பு போட்டு தருவாவோ?
வெள்ளை.
வெள்ளையா சமைச்சு தருவாவோ? சரி, அக்காவுக்கு என்ன பிடிக்கும்? உங்களுடைய அக்காவுக்கு?
அது அக்காட்ட தான் கேட்கணும். என்னம்மா அக்காட்டே கேட்கணும். சரி, பிள்ளைக்கு என்ன விளையாட்டு பிடிக்கும்?
Toys box.
Toys box தான் நிறைய பிடிக்கும். யார் யார் விளையாடுவீங்க? நீங்கள் மட்டும்தானோ?
நான்
அக்காவையெல்லாம் சேர்த்துக்கொள்ள மாட்டீங்களா உங்களோட விளையாட்டில்?
அக்காக்களும் விளையாட வேணும் என்னோட.
அக்காக்களும் விளையாடுவினம் பிள்ளையோட. பிள்ளைக்கு படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
பெரிய அக்கா.
பெரிய ஆக்களா வரணும். என்ன என்ன வேலைக்கு போக பிடிக்கும்?
கோயில்.
கோயிலுக்கு போக பிடிக்குமோ? எந்த கோயிலுக்கு போற நீங்க?
மயில் கோயிலுக்கு.
மயில் கோயிலுக்கு முருகன்கிட்ட போற நீங்களோ? போய் கும்பிடுறீங்களோ முருகப்பாவை? தேவாரம் சொல்லுவீங்களோ? என்ன தேவாரம் தெரியும் பிள்ளைக்கு? சொட்டு நைவேத்தியம் தெரியுமோ பிள்ளைக்கு? சொல்லுங்க பாப்போம். ஒருக்கா அப்படி அக்கா வெட்டி பார்க்கறது. சரி, ஓகே. இப்போ எனக்கு நிறைய பேர் பாடி காட்டுறீங்களோ? பாடுங்க பாப்போம்.
நடுவேறுது நடுவேறுது காக்கா காக்கா பறந்து வா, குயில் வருது மயில் வருது, தாஞ்சோடு கொண்டு வா, வேணு வந்தே வந்தாச்சு மேருமே.
ம், ஆமையார் எங்கே எல்லாம் பாடி பாடி டீச்சர் சொல்லி தரதெல்லாம் 3 வயசுலேயே நாங்கள் ஞாபகம் வச்சிருக்கிறோம். என்ன கம்சி குட்டி, குட் கேர்ள் தானே நீங்கள்? பிள்ளைக்கு டாக்டராக வர விருப்பமோ? டாக்டராக வரவோ விருப்பம்? யார் யார் ஊசி போடுவீங்க? யார் ஊசி போடுவீங்க?
டாக்டர்.
டாக்டருக்கு. டாக்டரா வந்து தானே நீங்கள் ஊசி போடலாம் இல்லையோ? எனக்கெல்லாம் ஊசி போட மாட்டீங்களோ? ஏன்? ஆ சரி, கோயிலுக்கு யாரோட போவீங்க?
அப்பா.
அப்பாவோட போவீங்களோ? அக்காக்கள் வர மாட்டினமோ?
அக்காக்கள் வேற வேணும்.
அக்காக்கள் வருவினம். அப்ப நீங்க மட்டும் அப்பாவோட போறது இல்லை தானே? அக்கா, நீங்கள், அம்மா எல்லாரும் போவீங்களோ? என்ன வாங்குவீங்க போய் கோயில்ல? திருநூறு சந்தனம் எல்லாம் வாங்க மாட்டீங்களோ? வாங்குவீங்களோ? என்னண்டா அப்புசாமியை கும்பிட்ற நீங்க? கும்பிட்டு காட்டுங்க எனக்கு ஒருக்கா. ஆ, எல்லாமே நாங்கள் அக்கா ஒருக்கா பார்க்கறது எப்படி அக்கா சோமா இருக்கிறாவோன்னு. என்ன சின்ன காய்ச்சாவோ பெரிய காய்ச்சாவோ? யாராச்சா?
சின்னக்கா.
சின்னக்கா. என்னண்டா பிள்ளையோட விளையாடுறபடியாலோ? சரி, கம்சி குட்டி அச்சாவோ சின்னக்கா அச்சாவோ?
நானும் சின்னக்காவும் மாற்ற.
ஒச்சோச்சோ, நீங்க ரெண்டு பேரும் அச்சாவோ? யாருக்கு அடிக்கிறவா அம்மா? சின்னக்காக்கோ உங்களுக்கோ?
சின்னக்கா.
பாவம், சின்னக்காக்கு தான் அடி விழும். என்ன பிள்ளைக்கு அடிக்க மனம் வராது போல அம்மாக்கு. சரி, அம்மாக்கு என்ன உதவி செய்து கொடுக்குற நீங்கள்?
கூட்டுல வேலை
ஆ
நமக்கு
சரி, பிள்ளை நர்சரிக்கு என்ன பேர்?
ஸ்கூல்.
ஸ்கூலுக்கு என்ன பேர்? ஆ, பி ஃபோர்ட்டுக்கு போகிற நீங்களோ?
பிஃபோர்.
எத்தனை டீச்சர் படிப்பிக்கிறாங்க?
பட்டு டீச்சர்.
10 டீச்சரோ? 10 டீச்சர்ல உங்களுக்கு யாரை பிடிக்கும் நிறைய?
என் டீச்சரைய.
உங்களோட டீச்சரையோ? என்ன பேர் உங்களோட டீச்சருக்கு?
ஜெல்லோ சட்டை போட்டிருக்கா அந்த டீச்சர்.
எல்லோ சாரியோட வர டீச்சரை தான் பிள்ளைக்கு நிறைய பிடிக்கும். அப்போ என்ன பிடிக்குமா பிள்ளைக்கு நிறைய? ஆ பிடிக்குமே. எல்லோ சாரி என்னபடியாலோ? நீங்கள் என்ன கலர் சட்டை போட்டிருக்கிறீங்க?
நான் கிரீன் கலர் சட்டை போட்டு.
பிங்க் கலர் சட்டை போட்டிருக்கிறீங்க. இப்போ என்ன கலர் போட்டிருக்கிறீங்க?
Pink colour.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கம்சபி வந்து தன் 3 வயசுல என்ன அழகாக எங்களோட கதைச்சிருக்கிறா. மற்ற 2 குட்டீஸும் கதைக்கிறதுக்கு முன்னாடி குட்டி பிரேக். சிறியவரிட வழியை தொடர்ந்து மழலைகள் நேர நிகழ்ச்சி தொடர்கின்றது. அடுத்தது என்னோட கதைக்கிறதுக்கு ரெடியா வண்ணத்து பூச்சியெல்லாம் குத்தி அழகா வந்திருக்கிறீங்க. எங்க தேன் குடிக்க போறீங்க? ஆ வர்ணிகா, தலையில என்ன குத்தி இருக்கிறீங்க? வண்ணத்து பூச்சி. வண்ணத்து பூச்சி என்ன குடிக்கும்? தேன் குடிக்கும். அதான் கேட்டேன் நான், எங்க தேன் குடிக்க போறீங்களா அப்படி என்று சொல்லி. எங்க போக போறீங்க தேன் குடிக்க? என்ன எத்தனையாம் ஆண்டு படிக்கிறீங்க வர்ணிகா?
முதலாம் ஆண்டு.
முதலாம் ஆண்டு படிக்கிறீங்களா? அப்பாக்கு என்ன பேர்?
மேனன்.
ம், மேனன்.
மேனன்.
அம்மாக்கு?
மிதிலா.
மிதிலா. என்ன செய்யணும் ரெண்டு பேரும், மேனனும் மிதிலாவும்?
அப்பா கட்டார்ல அக்கௌண்ட் இருக்கிறார்.
ஓகே.
அம்மா முந்தி டீச்சராக இருந்தவ, அப்போ வேலையை விட்டுட்டா.
ஏன் விட்டவா வேலைய?
வேலைக்கு போய் 3 பிள்ளைகளையும் பார்க்க கஷ்டம் வந்து விட்டுட்டேன்.
அச்சோ, வேலைக்கு போய் இந்த 3 பேரையும் பார்க்கறதுக்கு எனக்கு கஷ்டம் என்ன? அப்பாவும் கட்டாரண்டா கஷ்டம் தானே. சரி, மற்ற யார் அறிவிக்கணும்? 3 பேர், ஒரு ஆள் நீங்கள், மற்ற 2 பேருமே?
தங்கச்சியும் தம்பியும்.
ஓ, அப்ப நீங்க பொறுப்பு வாய்ந்த அக்கா அப்படியோ? தங்கச்சிக்கு எத்தனை வயசு?
2 வயசு.
தம்பிக்கு எத்தனை வயசு?
1 வயசு.
1 வயசு. என்ன பேர் தம்பிக்கு?
கவினேஷ்.
கபினேஷ். தங்கச்சிக்கு?
ஆஷிகா.
ஆஷிகா. சரி, நீங்க என்ன வேலை செய்து கொடுக்குற நீங்க வீட்டை? ஒரு வேலையும் நாங்க செய்யறதில்லை, அப்படித்தானே வர்ணிகா அக்கா? சரி, தம்பிக்கு பாடம் சொல்லி கொடுப்பீங்களோ? கொஞ்சம் கொஞ்சம் என்ன? சரி, எந்த ஸ்கூல் படிக்கிறீங்க?
சித்தங்காணி ஸ்ரீ கணேச வித்யாலயம்.
டீச்சருக்கு என்ன பேர்?
லக்ஷ்மி கலா டீச்சர்.
லக்ஷ்மி கலா டீச்சர். சரி, ஓகே. இப்போ எனக்கு முதல்ல என்ன செய்து காட்ட போறீங்க வர்ணிகா?
பேச்சு.
பேச்சு பேச போறீங்களோ? யாரை பற்றி பேச போறீங்க?
அம்மாவை பற்றி. தாயன்பு.
ஓகே, பேசுங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் தாயன்பு பற்றி சில வார்த்தைகள் பேச ஆசைப்பட்டு உங்கள் முன் வந்துள்ளேன். தாயன்பு உயிருக்குள் அடைகாத்து உதிரத்தை பாலாக்கி பாசத்தில் தாளாட்டி பல இரவுகள் தூக்கத்தை தொலைத்து நமக்காகவே வாழும் அன்பு தெய்வம் அம்மா. நான் கண் கண்ட முதல் தெய்வம் என் அம்மா. என்னை பெற்று பாலூட்டி சீராட்டி தாளாட்டி வளர்த்தெடுத்தவர் என் அம்மா. கண்ணே மணியே என் கட்டி கரும்பே என்று என்னை அள்ளி அணைத்து முத்தம் கொடுத்து அல்லும் பகலும் கண்ணும் கருத்துமாக வளர்த்தெடுத்தவர் என் அம்மா. தாஜிற் சிறந்தொரு கோயிலும் இல்லை என்றார் ஔவையாரும். தாஜின் அன்பு போற்றுதலுக்கு உரியது. அம்மா என்ற சொல் அன்பு, பரிவு, தியாகம், எளிமையின் பிரதிபலிப்பு. தாய்மடியில் அன்பை உணராதவரோ தாய்மடியில் உறங்காதவரோ யாருமில்லை. தாஜின் அன்பு, அவரின் பேச்சு குழந்தையை வீரமுள்ள அறிவுள்ள குழந்தையாக்கும். கலப்படமை இல்லாத அன்பு தாயின் அன்பாகும். அவளின் அன்பை போல் சிறந்த ஒன்றை யாரிடமும் காண இயலாது. பிரதிபலன் எதிர்பார்க்காத அன்பு தாயின் அன்பாகும். தியாகத்திற்கு சிறந்த உதாரணம் தாயாகும். அன்பை அள்ளி அள்ளி கொடுக்கும் வற்றாத அமுத சுரபி தாயின் அன்பாகும். எத்தனை வயதானாலும் தாயின் அன்பு மாறாது, குறையாது. எனவே தன் உயிராலும் மெய்யாலும் உயிர்மை தந்த தாயை என்றும் போற்றி தொழ வேண்டும். நன்றி, வணக்கம்.
சரி, ஓகே. யார் பிள்ளைக்கு அழகா பேச்சு சொல்லி தந்தது?
அம்மா எழுதி தந்தவா, சித்தி சொல்லி தந்தவா.
அம்மா எழுதி தர, சித்தி சொல்லி தருவா. சித்தி என்ன செய்யறா பிள்ளைன்னு? சித்தி
முந்தி யூனிவர்சிட்டி படிச்சவா, அப்போ யூனிவர்சிட்டியை விட்டுட்டா.
விட்டுட்டு வீட்டை நிக்கிறா. அம்மாவை என்னட்டவா? உங்களுடைய அம்மா மூன்று பிள்ளைகளையும் பார்க்கணும். சித்தி படிச்சு முடிஞ்சுது போல. அப்படியோ?
படிச்சு
படிச்சு முடிஞ்சுது. அப்ப சித்தியை பிடிக்குமா அம்மா பிடிக்குமா பிள்ளைக்கு?
ரெண்டு பேரும் பிடிக்கும்.
அப்ப அப்பா?
பிடிக்கும்.
சரி, ஓகே. இப்போ நீங்கள் படித்து பெரிய ஆளாக வந்த அப்புறம் என்னவா வர விருப்பம்?
டாக்டரா.
டாக்டராக வரணும். டாக்டராக வந்தால் அம்மாவுக்கு பெரிய பரிசு கொடுப்பீங்களோ அப்பாவுக்கு பெரிய பரிசு கொடுப்பீங்களோ?
ரெண்டு பேருக்கும் பெரிய பரிசு கொடுக்கும்.
ரெண்டு பேருக்கும் ஒரே அளவில் கொடுக்க போறீங்க, அப்படித்தானே? அப்போ சித்திக்கு? சித்திக்கு ஒன்றும் கொடுக்குறே இல்லை. சித்தி தான் அழகா பேச்சு சொல்லி தந்திருக்கிறா இல்லையோ? சொல்லி தந்தவாவோ சொல்லி தெரியலையோ?
சொல்லி
சொல்லி தந்தவா. சித்திக்கு என்ன நாங்கள் யோசிக்கல, யோசிச்சுட்டு கொடுப்போம், அப்படித்தானே வர்ணிகா? சரி, வர்ணிகாக்கு என்ன சாப்பாடு பிடிக்கும்?
நூடுல்ஸ்.
மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வர்ணிகா வந்து எங்களோட அழகா கதைச்சு கொண்டிருக்கிறா. வர்ணிகா, நூடுல்ஸ் என்னதோட சாப்பிடுவீங்க?
பாலோட
இறாலும் நூடுல்ஸும் பிடிக்குமோ? நிறைய இறால் கறி பிள்ளைக்கு. இறால் பொரிச்சு சாப்பிடுவீங்களோ கறி வச்சு சாப்பிடுவீங்களோ?
படிச்சு.
கதை சொல்றீங்களோ? சொல்லுங்க பாப்பா.
ஒவ்வொரு பாட்டியும் இடையனும் கதை. ஒரு ஊரிலேயாம் ஒரு ஒவ்வொரு பாட்டி ஒரு ஆள் காட்டு வழியால் நடந்து போய் கொண்டிருந்தாவாம். அப்போ அவ களைச்சி போய் ஒரு மரத்துக்கு ரெஸ்ட் எடுப்போம் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மேலே மரத்துக்கு மேலே பார்த்தா கணக்கு நாவல் பழங்கள் எல்லாம் இருக்குதாம். அந்த நாவல் பழங்கள் என்னென்னு பிடுங்கி பிடுங்கி சாப்பிட்றது ஜோதிச்சு போட்டு
மரத்துக்குள்ள இருந்தாவா? ம்.
ஜோதிச்சு போட்டு கொஞ்ச நேரம் நின்றுட்டு பிறகு இடையன் ஒரு ஆள் வாராராம். இடையன் அங்கால போய் கொண்டு கேட்க அவ்வப்பாடிக்கு தன்னை இடையனை கூப்பிடுறாங்க. தம்பி தம்பி, எனக்கு சரியான பசியா இருக்கு, எனக்கு இந்த நாவல் பழங்களை பிடுங்கி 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 தாரீங்களோன்னு கேட்க ஓம் ஓமண்டு மரத்துக்கு மேலே அந்த இடையன் ஏறி இடையன் மரத்துக்கிட்ட போட்டு சுட்ட பழம் வேணுமா சுடாத பழம் வேணுமா என்று கேட்க சுட்ட என்ன இது பாட்டி ஜோதிச்சு அவ பாட்டி ஜோதிச்சுட்டேன் சுட்ட பழம் கேட்க அப்போ சுட்ட பழம் சொல்லி பார்க்கணும்னு சுட்ட பழத்தை சொன்னான். அப்போ மர கொப்பை ஆட்ட ஆட்ட பழங்கள் எல்லாம் கீழே விழ ஊதி ஊதி அவ பாட்டி சாப்பிட்டுட்டு மேலே அந்த இடையனுக்கு நன்றி சொல்வோம் என்று மேலே மரத்துக்கு மேலே பார்த்தா அந்த இடையனை காணி இல்லை.
ஓ, அப்ப அந்த இடியனர்
இடையன் அந்த முருகனப்ப சாமி தான் அந்த இடையனை மாறி வந்து அந்த நாவல் பழங்களை அவ பாட்டிக்கு பிடிங்கி கொடுத்துட்டு போனவர் நினைச்சு போட்டு இருந்த பாபா.
ஓகே, அது என்ன நடந்த அப்படின்னு சொன்னா, மணலுக்குள்ள நாவற்பழம் விழுந்தா நாங்க என்ன செய்வோம்? ஊதுவோம்.
ஊதி ஊதி
அப்ப இடையன் கேட்கிறாராம், பாட்டி பழம் சுடுகுதோன்னு கேட்கிறாராம். வேண்டாம், ஊதித்தானே சாப்பிட்றா. ஆனா அவ ஏன் ஊதினவா? மண் இருக்கு அப்படின்னு சொல்லி தான் ஊதினவா. சரியா? அது வந்து முருகன் தான் பாட்டிக்கு வந்து காட்சி அளிச்சிட்டு போனவராம். யார் சொல்லி தந்தது? எல்லாமே சித்தியோ சித்தப்பாவோ?
சித்தப்பா.
சித்தப்பா வந்துட்டார். இப்ப கதை சொல்லி தரதுக்கு சித்தப்பா. சரி, யார் யார் என்னென்ன சொல்லி தந்திருக்கு வர்ணிக்காக சொல்லுங்க பாப்பா. ஆ, சித்தி வந்து பேச்சு, சித்தப்பா கதை. அம்மா என்ன சொல்லி தந்தவா? அம்மா பிள்ளைக்கு பிடிச்ச நூடுல்ஸும் இறால் பொரியலும் பொரிச்சு தருவா, அப்படித்தானே? வேற என்ன செய்தார் அம்மா? எங்க போயிருக்கிறீங்க நீங்க டூருக்கு? 3 பேரும் எங்க போனீங்க?
பார்க்குக்கு, பீச்சுக்கு எல்லாம் போயிருக்கிறேன்.
ம், எல்லாம் போயிருக்கிறீங்க. வேற எங்க போயிருக்கிறீங்க? பாக்கம் பீச் மட்டுமோ? அப்ப
கட்டாருக்கெல்லாம் போயிருக்கேன்.
கட்டாருக்கு அப்பாட்ட போயிருக்கிறீங்களோ? சரி, கட்டாரில் என்ன பார்த்த நீங்கள்? எனக்கும் பார்க் பீச்சில் என்ன இருக்குன்னு தெரியும், ஆனால் கட்டாரில் என்ன இருக்குன்னு எனக்கு தெரியாதானே. சரி, எனக்கு சொல்லுங்க பாப்பா, அங்கே என்ன இருக்குன்னு.
அங்கேயும் பார்க் இருக்கு.
ஓகே, வேறு என்ன இருக்கு? அதாவது உங்களோட நாட்டில் இல்லாதது, நீங்கள் இங்கே இலங்கையில் இல்லாதது உங்களோட கட்டாரில் என்ன இருக்குன்னு சொல்லணும் எனக்கு. சரியான வெயிலாக்கும் கட்டாரில், அப்படியோ பக்கையோ? ஆ, ஒட்டகம் எல்லாம் நிறைய நிற்குமோ கட்டாரில்? நீங்கள் பார்த்தது இல்லையோ? என்ன பார்த்த நீங்கள் அங்கே? எத்தனை வயசுல போனீங்க கட்டாருக்கு? ஆ,
4 வயசுல.
அச்சோ, 4 வயசுலையோ? அப்போ நாங்கள் மறந்துடுவோம் என்னம்மா. சரி, நாங்கள் இப்போ படிச்சுட்டு டாக்டராக வந்த அப்புறம் போய் திருப்பி பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்கிறீங்களே என்னென்ன இருக்குண்டு. அல்ல என்னையும் கூட்டிகிட்டு போகிறீங்களோ? எனக்கு வந்து சொல்கிறீங்களோ, என்ன கூட்டிகிட்டு போகிறீங்களோ? என்ன வெர்னிக்கா?
சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போகிறீங்க? பாட்டு பாடுவோமோ? என்ன பாட்டு பாட போகிறீங்க?
பாப்பா பாப்பா கதை கேளு, பாப்பா பாப்பா கதை கேளு, காக்கா நரியின் கதை கேளு, தாத்தா பாட்டி சொன்ன கதை, அம்மா அப்பா கேட்ட கதை.
ம், பாடு.
ஊருக்கு வெளியே கடை இருக்கு, கடையில வெங்காயம் வடை இருக்கு, கடையில வடையை திருடிக்கிட்டு காக்கா மரத்துல குந்திக்கிச்சான். காக்கா மூக்கில வடை இருக்க குள்ள நரியுமே பார்த்துடுச்சான். லேசா வடை வாங்கிக்கவே நரி ஒரு தந்திரம் பண்ணிக்கிச்சான். காக்கா பாட்டு பாட சொல்லி குள்ள நரியுமே கேட்டுடுச்சான். வாயை திறந்து காக்கா பாட வடையுங்குள்ளே விழுந்துடுச்சான். விழுந்தத நரியும் கவ்விக்கிச்சான், வாயில போட்டு தின்னுடுச்சான்.
அச்சோ, அழகா பாட்டு பாட. இல்லை, பாட்டு பாட பிடிக்குமா, டான்ஸ் ஆட பிடிக்குமா? டான்ஸ் தான் பிடிக்குமா? நான் பாட்டு அழகா பாடுறீங்க தானே. சரி, என்ன பாட்டுக்கு டான்ஸ் ஆடுவீங்க? ம்,
மாணிக்கவனி.
மாணிக்க வினையேந்து மீன் ஆடினீங்க டான்ஸ். சேம் பழகினீங்களா?
நர்சரியில் ஒரு போட்டிக்காரர்.
நர்சரியில் ஒரு போட்டிக்காரத்துக்கு மாணிக்க வினையேந்து ரெண்டு பேரும் பாடி காட்டுங்க பாப்பா அந்த பாட்டை. எனக்கு டான்ஸ் தான் அதுக்கு ஆட தெரியும். என்ன இப்போ பாட்டு போட்டால் நீங்கள் டான்ஸ் ஆடுவீங்க அதுக்கு. இப்பயும் ஆடுவீங்களா இல்லை நர்சரியில் ஆடினது மறந்து போச்சோ? மறந்து போச்சு. அப்போ அம்மாட்ட சொல்லுவேன், பிள்ளைய டான்ஸ் கிளாஸுக்கு விட்டு டான்ஸ் பழக்க சொல்லி. போகிறீங்களோ டான்ஸ் கிளாஸுக்கு?
இல்லை.
இல்லை. ஆனால் பிள்ளைக்கு டான்ஸ் நிறைய பிடிக்கும். என்ன என்ன வர்ணிக்கா? ம், சரி. என்ன விளையாட்டு பிடிக்கும் பிள்ளைக்கு?
ஒளிச்சு பிடிச்ச விளையாட்டு.
யாரோட விளையாடுங்க ஒளிச்சு பிடிச்சு?
தங்கச்சியோட தம்பியோட எல்லாரோட விளையாட்டு.
எல்லாரோடும் விளையாடுவீங்கல்ல. நீங்கள் ஜெயிப்பீங்களோ தம்பி தங்கச்சி ஜெயிப்பினமோ? யார் டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவீனா? நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்களா அவே கண்டுபிடிச்சிடுவீனமோ? அவே கண்டுபிடிச்சிடுவீனமோ? ஆ, அல்லது நீங்களோ? நீங்கள் கண்டுபிடிச்சிடுவீங்க என்ன? நீங்கள் அக்கா தானே, டக்குன்னு கண்டுபிடிச்சிடுவீங்க. சரி, இப்போ என்ன திருக்குறள் சொல்கிறீங்களே, சொல்லுங்க.
திருவள்ளுவர் அருளிய திருக்குறள் அதிகாரம் 1, கடவுள் வாழ்த்து. அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு. கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றார் தொழாரினின். மலர்மிசை ஏகினான் மானடி சேர்ந்தார் நிலமிசை நீடு வாழ்வார். வேண்டுதல் வேண்டாமை இலானடி சேர்ந்தார்க்கு யாண்டும் இடும்பையில. இருள் சேர் வினையும் சேரா இறைவன் பொருள் சேர் புகழ் புரிந்தான் மாட்டு. பொறிவாயில் ஐந்தவித்தான் பொய்தீர் ஒழுக்க நெறி நின்றார் நீடு வாழ்வார்.
தனக்கு உவமை இல்லாதால் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் மனக்கவலை மாற்றல் அரிது. அறவாளி அந்தணன் தாழ் சேர்ந்தார்க்கெல்லாம் பிறவாளி நீந்தல் அரிது. கோளில் பொறியில் குணமினவேயின் குணத்தான் தாளை வணங்காத்தலை. பிறவி பெருங்கடல் நீந்துவார் நீந்தார் இறைவனடி சேராதார்.
நன்றி.
நன்றி, வணக்கம்.
ஓகே, ஏன் பாடமாக்கினீங்கள்?
நான் முந்தி நர்சரி மானமாக்கினான், கட்டாளை மானமாக்கினான். பிறகு கொஞ்ச நாள் சொன்னா விட்டு பிறகு இப்போ சொல்லி பார்க்க வந்துட்டு.
அச்சோ, கொஞ்ச நாள் சொல்ல விட்டதால இப்போ சொல்லி பார்க்க வந்துட்டுது. சரி, ஓகே. இப்போ எனக்கு அடுத்து என்ன செய்து காட்ட போறீங்க? இங்கிலீஷ் பாட்டு பாடுவோமே. சரி, பாடுங்க.
Row, row, row the boat gently round the tree. Merrily, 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 like a bird a tree.
இவ்வளவு தானோ? மழலைகள் நேர நிகழ்ச்சியோட தான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். வர்ணிகா வந்து எங்களோட அழகாக கதைச்சு கொண்டிருக்கிறா. வர்ணிகா, வீட்டை கதைக்க மாட்டீங்களோ? கதைப்ப யாரோட கதைப்பீங்க? எல்லாரோடும். நீங்களா போய் கதைப்பீங்களா? கதை கேட்டால் மட்டும் பதில் சொல்லுவீங்களா?
நான் கேட்டாலும் சொல்லுவேன்.
நீங்கள் என்ன கதைப்பீங்க போய்? ஆ, சரி, இப்போ நான் கேட்குறேன், உங்களோட வீட்டை என்ன மரம் நிற்குது? ஒரு மரமும் இல்லையோ உங்களோட வீட்டை? உங்களோட வீடு எங்கே இருக்குது? சித்தங்கனியில் தானே இருக்குது. ஓகே, என்ன மரம் இருக்குது? என்ன மரம் நிற்க? அந்த மரத்தில் பிள்ளைக்கு எந்த மரம் நிறைய பிடிக்கும்? தென்னை நிற்குதோ வீட்டை? மா நிற்குதோ? ஆ, எந்த மரம் நிறைய பிடிக்கும் பிள்ளைக்கு? தென்னை மரம் பிடிக்குமா நிறைய? ஏன் பிடிக்கும்? இளநீ குடிக்கிறதுக்காக தென்னை மரம் உங்களுக்கு நிறைய பிடிக்கும் போல. இளநீ பிடிக்குமா பிள்ளைக்கு? இளநீர் குடிப்பீங்களோ? மழலைகள் நேர நிகழ்ச்சி விடாதான் நாங்கள் இணைந்திருக்கிறோம். கம்சவியும் வர்ணிகாவும் வந்து உங்களோட அண்டைக்கு அழகாக கதைச்சிருக்கிறா. நாளைக்கு வந்து காணவி வந்து எங்களோட அழகாக கதைப்பா. தொடர்ந்து DANTV நிகழ்ச்சிகளுடன் இணைந்திருங்கள். வணக்கம்.